Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு சிமிலி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்துட்டு ராகி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப் மெஷரிங் கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வாட்ரு சேர்த்து, இது வந்து ஹாட் வாட்ரு தேவையில்லை, நார்மலான வாட்டரை நம்ம ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு அடை தட்டுவோம் இல்லைங்களா, கேழ்வரகு அடை தட்டுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு நம்ம இந்த மாவை நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கான சரியான ஒரு பக்குவம். இதில் வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ எல்லா மாவும் உருண்டை பிடிச்சாச்சு. எனக்கு வந்து 6 உருண்டை வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இதுக்கு வந்துட்டு ஒரு தவா வச்சு தவாவில் எண்ணெய் தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்து அடை தட்டுற மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அடை தட்டுற பக்குவத்துக்கு வந்துட்டு இது நம்ம தட்டி விட்டுடலாம். ஓகேங்களா? ரொம்ப தடிமலாக இருக்க தேவையில்ல, இப்போ வேகாது. நம்ம உடம்புக்கு வந்து அது சரியாக இருக்காது. அதனால வந்து நம்ம நல்லா வெந்து வர பக்குவத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டையாக தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செய்யறதுக்கு வந்துட்டு செட் ஆகாது அப்படின்னு நினச்சி ஒரு பிளேட் வச்சு பிளேட் மேலே துணியை போட்டு அது மேலே தட்டி நம்ம எடுத்து போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு வெந்துட்டு வந்துடுச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் பிடிக்க வேணாம், நான் நெய் ஆட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா உங்கள் your choice, நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், வெந்து வந்துடட்டும். பாருங்கள், நம்ம மீதம் இருந்த எல்லா மாவும் போட்டு எடுத்தாச்சு. அடை தட்டியாச்சு. எனக்கு வந்து 6 அடை வந்திருக்கு. இது நல்லா ஆறிடட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை வந்து பிச்சு போட்டுடலாம். நல்லா ஆறி வந்துடட்டும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்துட்டு இது எல்லா அடையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பீசஸை இந்த மாதிரி துண்டு துண்டு பீசஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே பீஸ் போட்டுடலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே இதே மாதிரி இந்த ஒரு சின்ன சின்ன பீசஸாக போட்டாச்சு. இப்போ இது வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சி பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சி பவுலில் மாற்றி இந்த மாதிரி பொற பொறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. நல்லா பொற பொறப்பாக கொஞ்சம் நல்லா மழை மழைன்னு இல்லாமல் நல்லா ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது கரெக்டான பக்குவம். இப்போ இது வந்துட்டு நம்ம வேர்க்கடலை வந்து நான் வந்து நம்ம கொல்லையில் விளைஞ்ச வேர்க்கடலை தான் நான் எடுத்துருக்கேன். காய வச்சுருந்தேன், அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்கினாலும் ஓகே. அதுக்கு வந்துட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுந்து வந்துடட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு வறுந்து வந்துடுது. இப்போ நம்ம இதை என்ன தோல் நீக்கிடலாம். இந்த பக்குவத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம பாருங்கள், இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு தோல் நீக்கி வச்சு இந்த கடலையும் நம்ம வந்துட்டு மிக்சி பவுலில் மாற்றி பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப பொற பொற ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க, ரொம்ப இதாக அரைக்காதீங்க. கரெக்டான ஒரு இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப மழை மழைன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம அந்த உருண்டையை வந்துட்டு சிமிலி பிடிக்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு வெல்லம் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அப்படியே போட்டால் கட்டி கட்டியாக இருக்காது, சரி வராது. அதனால துருவி வச்ச வெல்லத்தை மிக்சி பவுலுக்கு மாற்றி அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நம்ம எண்ணெயோ தண்ணியோ இல்லை நெய்யோ வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த வெல்லமே இலகி வந்துடும். இதுவே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்காம கையில் ஒட்டாது. நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிற எல்லா மாவும் நம்ம இந்த மாதிரி பிடிச்சி வச்சு.